Welcome back to my channel.
நடிகர் ரஜினி கமல் இவங்களுடைய படங்களையே பின்னுக்கு தள்ளி கெத்து காமித்த ஒரு திரைப்படம் அது என்ன அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 1987இல் நடிகர் ரஜினிகாந்த் நடித்து வெளியான திரைப்படம் மனிதன். இந்த படத்தை எஸ்பி முத்துராமன் வந்து இயக்கியிருந்தார். இதில் ஸ்ரீவித்யா, ஷோ, ரூபினி உட்பட பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. படம் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு. இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாமே மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றிருந்துச்சு. அதே போல் மணிரத்னமுடைய இயக்கத்தில் கமல் நடித்து வெளியான நாயகன், இந்த கதை வந்து பார்த்திங்க அப்படின்னா பாம்பேவை மையமாக வைத்து நடக்கக்கூடிய ஒரு கதை தான். ஆனால் பட காட்சிகள்லாம் வந்து எடுத்தது எங்கே அப்படின்னா சென்னையில் தான். இதில் வந்து சரண்யா, ஜனகராஜ், நாசர் உட்பட முக்கிய கதாபாத்திரத்தில் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய பாட்டு எல்லாம் மிகப்பெரிய ஹிட்டாச்சு. ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பும் இந்த திரைப்படம் பெற்று தந்துச்சு. என்னதான் இந்த ரெண்டு படங்களும் 1987இல் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பையும் பெற்று தந்து வசூல்லையும் சாதனை புரிந்திருந்தாலும், நடிகர் விஜயகாந்த் நடித்து அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் வெளியான உழவன் மகன் இந்த திரைப்படம் வந்துட்டு விஜயகாந்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் கேரக்டர் வந்து பண்ணியிருந்தார். ராதா, ராதிகா, மலேசியா வாசுதேவன் இவங்க எல்லாம் வந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய பாடலும் சரி, பட காட்சிகளும் சரி ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்று தந்துச்சு. இந்த படத்தை பார்த்து நடிகர் எம்ஜிஆரே விஜயகாந்தை பாராட்டியிருக்காரு. 1987இல் வெளியான இந்த மூணு திரைப்படங்களுமே மாஸ் காமிச்சிருந்தாலும் நடிகர் விஜயகாந்த் நடித்து வெளியான உழவன் மகன்தான் அதிக வசூலில் சாதனை புரிந்த திரைப்படம்னு ஒரு பேட்டியில் அரவிந்த்ராஜ் இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா உழவன் மகன் திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே 4 காட்சிகள். ஆனால் மற்ற ரெண்டு திரைப்படங்கள்லையும் ஒரே காட்சியை தான் வச்சு ஓட்டியிருந்தாங்க. அதனால் மனிதன் நாயகனை விட உழவன் மகன் தான் கெத்து காமிச்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காரு.